அப்ப கோமேதகம் தீவு தான் புதிருக்கான பதில்.
கப்பல கோமேதகம் தீவு பக்கம் திருப்புங்க.
உடனே திருப்பிடுறேன் எஜமா, உப்புமா சூடா இருக்கு.
நானும் அந்த தீவுக்கு வரேன். இந்த கப்பல் ஒரே ஆடு ஆடுன்னு ஆடி என் உடம்பெல்லாம் வலிக்குது. தரையில நடக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு.
முடியாது. அங்க நானும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் மட்டும்தான் போறோம்.
என்ன இப்படி சொல்றீங்க? இந்த கப்பல்ல இருந்தா எனக்கு மூச்சு இறைக்குது. நானும் வருவேன். இந்த தடிய பாத்தீங்களா? என்னை யார் தடுக்கிறாங்கன்னு பாத்துடுறேன்.
ஐயோ அம்மா, ஆவேசப்படாதம்மா, கொஞ்ச நேரம் பொறுமையாரு, பொறுமை. ஐயா நண்பரே, நம்ம எல்லாரும் அங்க போறதுக்கு அனுமதி கொடுங்க. அது என்னன்னா, எல்லாரும் கப்பல்ல போறதுனால உடல்நிலை கெட்டு போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது வயிற்று வலியில வாந்தி எடுத்துட்டாங்கன்னா கப்பலே பயங்கரமா நாத்தம் அடிக்கும் இல்லையா? அது தேவையா?
நானும் என்னோட சிஷ்யர்களும் கூட அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுட்டோம். ஓ
போதும் போதும் போதும், விவரமா சொல்ல வேண்டிய தேவையில்லை. சரி, நாம எல்லாரும் அந்த தீவுக்கு போலாம். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் யாராவது என்ன ஏமாத்தணும்னு நினைச்சு தப்பிச்சு போக நினைச்சீங்க, இந்த பையன் குண்டப்பா நாம திரும்பி வர்ற வரைக்கும் இங்கே இருப்பான். ஒருவேளை யாராவது அங்கிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான தண்டனைய அந்த பையன் அனுபவிப்பான்.
என் பேரு குண்டப்பா. நான் உள்ள சின்ன பையன் கிடையாது, நான் உள்ள ஆம்பள.
வாய மூடு, ஏதோ ஒண்ணு. நீ எங்களோட வர முடியாது, எங்க பிடியில இங்கே இருக்கணும், புரியுதா? வீரர்களே, அவனை புடிங்க.
இப்ப என்ன பண்ண போற ராமா? அந்த சம்புவா குண்டப்பாவை சிறப்பிடிச்சு வச்சுட்டான்.
கொஞ்சம் அமைதியா இருப்பட்டு, என்னை யோசிக்க விட.
இத பத்தி யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. கடல் கொள்ளையன் ஷாக்கால் ஒளிச்சு வச்ச புதையல நீ கண்டுபிடிச்சு கொடுத்தே ஆகணும். இல்லனா இந்த சம்புவா குண்டப்பாவை விடவே மாட்டான்.
இல்ல, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் குண்டப்பாவுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
இப்ப என்ன பண்ணணும் பண்டிதர் ராமகிருஷ்ணா? வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
அட, முதல்ல எங்களை உள்ள போக விடுங்க, அதுக்கப்புறம் வெளிய பத்தி பேசுங்க.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ நாம என்ன பண்ணணும் பண்டிதர் அவர்களே?
சீரகம் விற்கிற கடையை தேடணும்.
ஏன்
ஏன் உங்களுக்கு மறந்து போச்சாங்க? விலை உயர்ந்த வைரம், ஒட்டக வாயில சீரகம்.
அந்த புதிர் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா சீரகம் எதுக்கு? நாம ஒட்டகத்தை போய் தேடுவோமே, பெருசா பிரம்மாண்டமா இருக்கும், சுலபமா கிடைச்சிடும். அப்புறம் அதோட தோலை உரிச்சு சீரகத்தை எடுத்துடலாம்.
பாத்தியாம்மா?
ஆஹா ஆஹா, பாத்தியா பண்டித ராமகிருஷ்ணா, இவர் உன்னை விட ரொம்ப புத்திசாலியா இருக்காரு. இத பாருங்க ஐயா, உங்களுக்கு யாரோட உதவியும் தேவையே இல்லை. அதனால நான் விஜயநகரத்துக்கு கிளம்பட்டுமா?
வாங்க குருஜி போலாம். ஐயோ விட மாட்டானுங்க போல இருக்கே.
சம்பு ஐயா, எனக்கு என்ன தோணுதுன்னா, சீரகம் விற்கிற அந்த கடைக்கு பக்கத்துல தான் ஒட்டகம் இருக்கணும். ஒருவேளை உங்க மனசுல நீங்க பெரிய புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தா அப்ப அதை நீங்களே போய் தேடிக்கோங்க, எங்களை விடுங்க. வா வா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நீங்க தான் புத்திசாலி. இவர் சொல்ற மாதிரி செய்யுங்க.
சம்பு அவர்களே, உங்க கூட தான் இத்தனை பேர் இருக்காங்களே. ஜீரகத்தை மட்டும் இல்ல, வைரத்தையும் தேட முடியும். அதனால என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்படாது. அதனால நான் விஜயநகரத்துக்கு கிளம்பி போட்டுமா?
விடாதீங்க, புடிங்க.
சரியான பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க குருஜி, தேவையில்லாம தப்பிக்க முயற்சி பண்ணாதீங்க. இந்த கடல் கொள்ளைய உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பதிலா சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருவான்.
அதே சொர்க்கத்துக்கு இல்ல, நரகத்துக்கு நரகத்துக்கு அனுப்பி வச்சிடுவாரு.
கிட்டவா
கூப்பிடாரு போட.
சொல்லுங்க குருஜி. அம்மா.
இப்போ நாங்க என்னதான் பண்றது?
நீங்க பெண்கள், நீங்க ஆண்கள், நீங்க பெண்கள், எல்லாரும் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
எஜமா, உப்புமா சூடா இருக்கு. ஒருவேளை இவங்கெல்லாம் அப்படியே ஓடி போயிட்டாங்கன்னா?
ஓடட்டும், எனக்கு மத்தவங்க யாரும் தேவையே இல்லை.
என்னது எஜமா, உங்களுக்கு புரியல, உப்புமா சூடா இருக்கு.
உப்மாவை விட இந்த தீவோட விதிமுறை ரொம்ப சூடா இருக்கும்.
ஆ
இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கடுமையா இருப்பாங்க.
ஆ
இவங்கள யாராவது ஒருத்தர் ஏதாவது கிறுக்கு வேலை பண்ணி மாட்டிக்குவாங்க, அப்புறம் நம்மளையும் மாட்டி விட்டுருவாங்க. அதனால இவங்களுக்கு தூரமா இருக்கிறது தான் நல்லது.
அம்மா சாரதா, நீங்க ரெண்டு பேரும் சும்மா போய் சுத்தி பாருங்க.
சுத்தி பாக்குறதுல என்ன பிரயோஜனம்? என்னால எதையும் வாங்க முடியாதே. என்கிட்ட பணம் எதுவும் இல்ல.
ஓஹோ,
இல்ல இல்ல, என்கிட்ட பணம் எதுவும் இல்ல. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சாமிக்கு 2 மாசம் சம்பளம் கொடுக்கல.
அப்ப சரி. அம்மா சாரதா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே வாங்க, நம்ம சுத்தி பார்க்கலாம். ஒருவேளை நேரம் இருந்ததுன்னா அந்த சீரகத்தை தேடி பார்க்கலாம். என்னங்க, வாங்க வாங்க.
வேண்டாம் வேண்டாம். என்னோட கடைசி பணப்பை இவ்வளவுதான் இருக்கு.
ரொம்ப நன்றிங்க.
சம்பு அவர்களே, நானும் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
விடவே மாட்டான்.
நீங்களும் போய் சுத்தி பாருங்க தாத்தாச்சாரியார் அவர்களே. உங்களை யாரு தடுத்தா?
பணம் தான் தடுக்குது.
நான் ஒண்ணும் பணம் காய்க்கிற மரம் இல்ல, என்ன புடிச்சு குலுக்குனா கொட்டுறதுக்கு.
அப்படின்னா சரி, நானும் உங்க கூடவே வரேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க ஒரு நிமிஷம். சுவாமி, சுவாமி, உங்ககிட்ட கொடுத்து நானு அப்புறமா சம்பளத்தோட சேர்த்து.
உப்புமா ஆறி போச்சு.
வாங்க.
வாங்க வாங்க, இந்த ஊரையே வாங்கிடலாம்.
இப்ப நம்ம வேலையை பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா, வாங்க வாங்க.
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
கனிமணி, பாத்தீங்களா நான் எவ்வளவு புத்திசாலித்தனமா அந்த சம்புவாவை முட்டாளாக்குனேன்.
அத நான் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை குருஜி.
அடிக்கடி பாருங்க, சிஷ்யர்கள் எப்பவும் குரு மேல கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சாதுரியமா நான் அந்த சம்புவா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன் பாத்தீங்களா? அது மட்டும் இல்லாம விஜயநகரத்துக்கு போய் சேர்றதுக்கு தேவையான பணமும் நம்ம கிட்ட இருக்கு.
உங்க மூளை மாட்டு மூளை மாதிரி பெருசா இருக்கு குருஜி.
நீங்க நரியோட மனுஷ அவதார குருஜி.
நீ என்ன நரின்னு சொன்னியா? இங்க வா.
கூப்பிடறல, போ போ.
இல்ல குருஜி, நான் உங்களை புகழ்ந்து தான் பேசுனேன்.
கையை எடு. வாங்க, நாம விஜயநகரத்துக்கு போறதுக்கான படகை தேடியே ஆகணும்.
சரி குருஜி.
தர்மம் பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியமா போகும், ஏதாவது கொடுங்க.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஏதாவது நாணயங்கள் இருக்கா?
என்கிட்ட ஒரே ஒரு பித்தளை நாணயம் தான் இருக்கு. அதுவும் நீங்க மறந்து போய் என்கிட்ட கொடுத்தது.
ஆனா அது கூட என்கிட்ட இல்ல குருஜி. நீங்க தான் பணத்தை கண்ணிலே காட்டலையே. அந்த ஒரே ஒரு பித்தளை தான் இருக்கு.
ஐயோ, பித்தளையா? உதவாக்கரைங்களா? கொடுங்க, அதை கொடுங்க.
குருஜி, நீங்க தான் நிறைய வச்சிருக்கீங்களா, கொடுக்க வேண்டியது தானே?
கொடுங்கன்னு சொன்னேன்.
கொடுத்த மாதிரி கொடுத்து புடுங்கிக்கிறான் பாரு கிழவன்.
ம்,
வேண்டாம் வேண்டாம், நாணயம் கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலா சாப்பாடு கொடுங்க.
நீ ஒரு பிச்சைக்காரன். நாங்க எதை கொடுக்குறோமோ அதைத்தான் வாங்கிக்கணும்.
நீங்க விருப்பப்பட்டுதான் இந்த நாணயத்தை கொடுக்குறீங்களா?
ஆ, தானத்துல கர்ணன். எப்பவும் எல்லாருக்கும் தானம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த இதை வாங்கிக்க. என்னோட புகழ பாடிட்டு இங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போ.
நீங்க நாணயம் கொடுத்தீங்களா?
ஆமா, கொடுத்தேன்.
நீங்க பிச்சைக்காரனுக்கு நாணயம் கொடுத்து கோமேதகம் தீவோட விதிமுறைகளை மீறி இருக்கீங்க. இங்க தானம் பண்றது பெரிய குற்றம். பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு மட்டும்தான் போடணும்.
இதை பாருங்க, எங்களுக்கு இதை பத்தியெல்லாம் தெரியாது. ஏன்னா நாங்க வெளியூர்காரங்க.
காவல் அதிகாரி ஐயா, நான் இவங்க கிட்ட அப்பவே எச்சரிச்சேன், ஆனா கேட்கவே இல்லை இவங்க.
வாய் மூடு. என்ன உளறிக்கிட்டு இருக்கான்? எப்போ என்னன்னு எச்சரிக்கை கொடுத்த?
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, நாணயம் கொடுக்காதீங்கன்னு. சாப்பாடு கொடுத்தா போதும் நானே.
நீ சொல்ல வந்ததை தெளிவா சொல்லிருக்க வேண்டியதானே? இது பாருங்க ஐயா, தப்பு பண்ணது இந்த பிச்சைக்காரன் தாங்க ஐயா.
உங்களை நான் எச்சரிக்கிறேன், கோமேதகம் தீவுல மத்தவங்க மேல பழிய போடுறதும் குற்றம்தான்.
குருஜி, கொஞ்சம் அமைதியா இருங்க, வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருங்க குருஜி, இல்லைன்னா பெரிய தண்டனை கொடுத்துட போறாங்க.
இப்போ எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
இதுக்கான தண்டனை என்னன்னா, நீங்க எண்ணெயை எடுக்கணும்.
எப்படி?
அந்த மாதிரி.
நாசமா போச்சு.
உப்புமா சூடா இருக்கு எஜமா. எஜமா,
என்ன விஷயம் சுவாமி?
உப்புமா சூடா இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ?
ஒண்ணும் இல்ல, சீரகம் விற்கிற கடை இங்க எங்கேயோ பக்கத்துல இருக்கு. அதோட வாசனை எனக்கு நல்லா வருது.
அதோ அதோ அங்க ஜீரகம் விக்கிற கடை. சம்பு ஐயா, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேங்க, தயவு செஞ்சு அங்க வந்து உங்க வாயை திறக்காம இருங்க போதும். ஏன்? சரிங்க, சீரக கடை அங்க இருக்கு, நீங்க இங்க இருக்கீங்க. அப்ப நீங்களே போய் அவங்க கிட்ட பேசிக்கங்க, நான் கிளம்புறேன்.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, கோபப்படாதீங்க, வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க போங்க, நான் அமைதியாவே இருக்கேன்.
போ சீக்கிரம் அனுப்பி வை. வாங்க வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க, எத்தனை மூட்டை வேணும், என்ன வேணும்னு சொல்லுங்க.
எங்களுக்கு மொத்தமாலாம் வேண்டாம், ஆனா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுங்க. நீங்க தயவு செஞ்சு இந்த முகத்தை கொஞ்சம் பாருங்க.
நான் ஏன் பார்க்கணும்?
ஒரு தடவை பாருங்களேன் ஐயா, கெஞ்சி கேக்குறேன்.
நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்ல, அப்படிதானே?
அவர் இவரோட அப்பாங்க.
அப்படியா? அப்ப நீதான் அவர் பையனா? 100 பொற்காசுகள் என்கிட்ட கடனா வாங்கிட்டு என் கண்ணுல படாம அலைய வச்சுக்கிட்டு இருக்காரு. நான் கொடுத்த கடன் அவ்வளவுதான், கோவிந்தான்னு நினைச்சேன். ஆனா அவர் உங்ககிட்ட பணத்தை கொடுத்து என் கடனை அடைக்க சொல்லியிருக்காருல்ல. என்னப்பா வாயை திறக்க மாட்டேங்கிற? அது சரி, அவர் இப்ப நல்லா தானே இருக்காரு.
பாருங்க, நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தயவு செஞ்சு அமைதியா இருங்க சகோதரரே. இங்க பாருங்க கடைக்காரரே, நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு போனது இவரோட அப்பா கிடையாதுங்க. ஆனா இவரோட அப்பா ஏதோ ஒரு இடத்துல ஒரு புதையலை மறைச்சு வச்சுட்டு போயிருக்காரு. அது எந்த இடம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உதவி கேட்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, இவனையும் தெரியாது, இவங்க அப்பனையும் தெரியாது. உங்களுக்கு ஏதாவது ஜீரகம் கீரகம் ஏதாவது வேணும்னா பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க.
சரி. ம் ம்.
இதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? பணம் தானே உங்ககிட்ட கேட்டேன்.
ஐயா மகாராசா, எதுக்கு ஐயா அவசரப்படுறீங்க? முதல்ல அவர்கிட்ட பேசி புரிய வைக்கிற அவகாசத்தை கொடுங்க.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க பேசி பாருங்க, தூக்கி எறிஞ்சிருவேன்.
என்னது, என்ன தூக்கி எறிய போறீங்களா? இது என் கடைங்க.
இல்ல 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 இல்ல, இவரு உங்களை சொல்லல, என்னதான் சொல்றாரு.
அட, ஆனா நீங்க வெளியில தானே இருக்கீங்க, இதுக்கு மேல எங்க தூக்கி வீச போறாரு?
அம்மா தாயே, என்னால முடியலையே. சரிங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுக்குங்க. இங்க பாருங்க ஐயா, நாங்க எதையுமே வாங்க வரலங்க. எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு தகவல் மட்டும்தாங்க.
இங்க பாருங்க, ஜீரகம் வாங்க போறீங்கன்னா மட்டும் என்கிட்ட பேசுங்க.
என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் உருவியாச்சே.
இப்போ ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
சுவாமி,
காசு தானே, இந்தா.
காசு தானே கேட்டீங்க, காசு வாங்கிட்டீங்கல்ல. இப்போ நீங்க நாங்க கேக்குற தகவலை கொடுக்கலாமே.
கண்டிப்பா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தகவல் வேணும்?
நாங்க இப்போ ஒரு புதிருக்கான விடையை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த புதிருக்கான முதல் பாகத்துக்கான பதிலாதான் இப்போ இந்த தீவுக்கே வந்து சேர்ந்திருக்கோங்க. ஆனா இப்ப புதிரோடைய ரெண்டாவது பாகப்படி நாங்க ஒரு சீரகம் வைக்கிற கடைக்கு போகணும்னு அதுல போட்டிருக்குங்க.
ஆனா இந்த தீவுல எக்கச்சக்கமா ஜீரகம் விற்கிற கடை இருக்க. கோமேதகம் தீவு ஜீரகம் விற்கிறதுல பிரபலமான தீவு. நாங்கெல்லாம் பல இடங்கள்ல இருந்து ஜீரகத்தை வாங்கி இங்க சேமிச்சு வச்சு விற்போம். பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன ஊருங்களுக்கும் கிராமங்களுக்கும் இந்த ஜீரகத்தை விற்கிறதுக்காக அனுப்புவோம். நீங்க இந்த சங்கீத் திம்திமாவோட கொஞ்சம் என்ன ஏதுன்னு பேசி பாருங்களேன்.
அது யாருங்க சங்கிங் திம் திம் திம்மாவா?
அவர் எங்களோட தலைவர், ஜீரகத்தோட சக்கரவர்த்தி. அவர் தான் முதல்ல இந்த ஜீரக வியாபாரத்தையே ஆரம்பிச்சு வச்சாரு. இல்லைன்னா இந்த சாப்பாட்டுல ருசின்றதே கிடையாதே.
இப்போ அவரு எங்க இருப்பாரு? அவரை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
அவரு இங்கதான் எங்கேயாவது இருப்பாரு. அவர் தன்னோட இரையை இந்நேரம் தேடிக்கிட்டு இருப்பாரு.
எறையா? என்னங்க சொல்றீங்க?
நான் சொன்ன அந்த சங்கீத் திம்திமா சூது விளையாடுறதுல கை தேர்ந்தவர் தெரியுமா? யாரா இருந்தாலும் அவங்கள சுலபமா தோக்கடிச்சிருவாரு. புத்திசாலித்தனமா அவங்க காலை பணைய வச்சு தோக்கடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய காலை வெட்டி எடுப்பாரு.
காளையா? காளை எதுக்குங்க?
அவர் ஒரு விபத்துல தன்னுடைய காலை இழந்துட்டாரு. அதனாலதான் அவர் ஜெயிக்கும் போதெல்லாம் எதிராளிங்களோட வலது காலை வெட்டி சேகரிச்சு வச்சுக்குவாரு.
அவருக்கு அந்த விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவரை சங்கீத் திம்திமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆமா, உங்களுக்கெல்லாம் கால் இருக்குல்ல?
இருக்குங்க இருக்கு.
இருக்கு இருக்கு, எல்லாருக்கும் கால் இருக்கு.
ஏங்க, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தான் அவரை பத்தி நல்லா தெரியும்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் அவர் கூட எப்படிங்க போட்டி போட வருவாங்க?
இது எல்லாருக்குமே தெரியாது. இந்த தீவுல யார் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். அந்த காரணத்தினால வெளியூர்ல இருந்து யாராவது வந்தா அவங்கள ரொம்ப சாதுரியமா தன்னுடைய வலையில சிக்க வைப்பாரு. ஒருவேளை இந்த தீவுக்கு வரவங்க யாராவது சங்க ஊதுனாங்கன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா அவங்க சங்கத் திம்திமாவை சூது விளையாட அழைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆனா இந்த தீவுக்கு வந்து எதுக்குங்க ஒருத்தங்க சங்கு ஊத போறாங்க? அது தேவையில்லாத வேலையாச்சே.
அப்படி ஒருவேளை யாராவது ஒருத்தருக்கு நேரம் சரியில்லைன்னா அந்த நபர் ஒட்டகத்து மேல உட்கார்ந்து இருந்தாலும் கீழே இருக்கிற நாய் கூட அவனை கடிக்க முடியும்.
ஒட்டகம் சொன்னார். ஒட்டகம் ஒட்டகம் ஒட்டகம்னு யார் சொன்னா?
ஏ, நம்மளதான் சொல்ல வராரு.
ஒட்டகம்.
நாம யாராவது ஒருத்தங்க ஒட்டகத்து மேல உட்கார்ந்திருந்தாலும் நாய் கடிக்கும்ங்கிறாரு. அவர் தான் ராஜகுரு தாத்தாச்சாரியார். ஈஸ்வரா, அவர் கண்ணுல மட்டும் சங்கு பட்டுடக்கூடாதுப்பா.
தேவதா தேவதா, நல்லா இழுங்க குருஜி.
ஆமா குருஜி, இன்னும் கொஞ்சம் தான். நீங்க பாதி பானையை நிரப்பிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. மறுபடியும் அப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க.
ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி கொண்டு வாங்கடா.
கண்டிப்பா குருஜி, கண்டிப்பா. நாங்க உங்களுக்காக தண்ணீர் இல்ல, அந்த கங்கா ஜலத்தையே கொண்டு வர்றோம்.
போய் தானே சொன்ன மணி.
டேய், நான் இன்னும் உயிரோட தாண்டா இருக்கேன்.
இன்னைக்கு போய் சேர்ந்துருமா கிழவன். சரி குருஜி, அப்படியெல்லாம் உங்களுக்காக நாங்க இளநீர் கொண்டு வரோம்.
நல்லா இழுங்க, உங்களால முடியும் குருஜி.
அப்படி ஏத்தி விடுற மணி, கிழவன் மண்டையை போடட்டும்.
அம்மா அங்க பாருங்க, சங்கு ரொம்ப அழகா இருக்கு, எல்லா அளவுலயும் செய்யப்பட்டிருக்கு. வாங்கம்மா போய் வாங்கலாம், வாங்க வாங்கம்மா. அண்ணா அண்ணா அந்த சங்கு கொஞ்சம் காட்டுங்களேன்.
இதுவாமா? இந்தாங்கம்மா.
ஐயோ சம்பு அவர்களே, கொஞ்சம் நில்லுங்க.
அந்த அந்த பக்கம் போலாம்.
அம்மா அங்க என்ன பண்றாங்க? அம்மா கையில சங்கு.
ஊதுனா சத்தம் வருமா?
ஆமாமா.
அம்மா ஊதுங்களேன்.
அட வேண்டாமா, சொன்ன
இருங்க.
ஊதாதீங்கம்மா.
அம்மா ஊதுங்க.
அம்மா சங்கு ஊதிராத.
ஐயோ அம்மா, என்ன காரியம் பண்ணிட்ட நீ? உடனடியே ஒதுக்கிட்டியம்மா.
சங்கு தானே ஊதுனாங்க, ஏதோ போர்க்கான முழக்கத்தை ஊதுன மாதிரி இப்படி பதற.
சாரதா, இந்த தீவை பொறுத்த வரைக்கும் யாரும் சங்கு ஊதக்கூடாது. அப்படி யாராவது ஊதுனாங்கன்னா சம்கிம் திமா திமாவுக்கு சூது விளையாட்டுக்கு தூது விட்டதா அர்த்தம். அந்த விளையாட்டுல அவர் கை தேர்ந்தவர்னு வேற சொல்றாங்க. அதோட சவால் விட்டவங்க பணயமா அவங்களோட ஒரு காலை வைக்க வேண்டி இருக்கும். அம்மா, தோத்து போனா காலை வெட்டி எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அதாவது ஜெயிச்சதுக்கு பலனா அந்த சம்கிம் திம் திமா காலை வெட்டி அலங்கார பொருளை சேகரிச்சு வைப்பானா.
இது பாரு.
<laughs>